Mega Digital Flex and Banner. அரசியல், சினிமா, வர்த்தகம் எல்லாம் அழகாய் கொண்டு சேர்த்திட Mega Digital Flex and Banner. திருமண விளம்பரம், ஓர்டிங் போர்டுகள் உடனடி.
போகலாம் போகலாம்.
போகலாம் சார்.
போகலாம் போகலாம் சார்.
சார், போகலாம் சார். ஓகே.
11/2/2024 ஞாயிற்றுக்கிழமை இந்த நன்னாளில் தமிழக மக்கள் கழகம் என்ற புதிய கட்சியை துவங்கியுள்ளோம். ஏழை எளிய மக்களுக்கு பல நல திட்டங்களை அரசாங்கத்திடம் எடுத்து கூறி பெற்றுத்தருவதிலும், பெண்களுக்கு பாதுகாப்பு காரணங்களுக்காகவும் இந்த புதிய கட்சி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பல்வேறு கட்சிகள் இருக்கின்றன. இருந்தாலும் பொதுமக்களுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் இந்த புதிய கட்சியை ஆரம்பித்திருக்கின்றோம். இன்று தமிழகத்தில் குறைந்தது ஒரு 30 மாவட்டங்களில் நமது நிர்வாகிகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். சரி, ஆளுகின்ற கட்சிகளும் சரி, ஏழை எளிய மக்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லாத அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. நாங்கள் துவக்கிய கட்சி ஏழை எளிய மக்களுக்கும் விவசாய பெருங்குடி மக்களுக்கும் பெண்கள் பாதுகாப்பிற்காகவும் நாங்கள் முழு மூச்சுடன் செயல்படுவோம். அரசாங்கம் எந்த தவறு செய்தாலும் அதை பொதுமக்களுக்கு சுட்டிக்காட்டி நியாயம் கேட்போம். எங்களது கழகத்தில் 30-35 மாவட்டங்கள் செயல்படுகின்றன. அனைத்து மாவட்டங்களிலும் பொறுப்பாளர்கள் நியமித்துள்ளார்கள். இன்று இந்த கூட்டத்திற்கு வந்திருப்பவர்கள் அனைவருமே மாநில பொதுச் செயலாளர் திருமதி ஆர் ஆதிஜயலட்சுமி, மாநில துணைத் தலைவர் திரு சீதா மகிமதாஸ், மாநில இணைச் செயலாளர் வி. விநாயகம், மாநில துணைச் செயலாளரும் சிவகங்கை மாவட்ட செயலாளருமான திரு ராமமூர்த்தி ராய், தென்காசி மாவட்டம் ஒருங்கிணைந்த மாவட்ட பொறுப்பாளர் திரு ரமேஷ், டாக்டர் ரமேஷ், தென்காசி மேற்கு மாவட்ட செயலாளர் திரு முத்துராமலிங்கம், வடசென்னை மாவட்ட செயலாளர் திரு எம். பரமன், மாநில ஓட்டுநரணி செயலாளர் திரு we. Sathyamoorthy, மாநில இளைஞரணி செயலாளர் பி. தமிழரசன், திருநெல்வேலி மேற்கு மாவட்ட செயலாளர் என். கருப்பசாமி,
நேரம் பேர்ல
இந்த நிர்வாகிகள் மட்டும் இப்போது தற்போது வந்திருக்கிறார்கள். மேற்கொண்டு அனைத்து மாவட்டங்களிலும் பொறுப்பாளர் இருக்கின்றார்கள். எங்களது கட்சி விரைவில் ஒரு நல்ல முன்னேற்றம் அடைவதற்காக எங்களது நிர்வாகிகள் செயலாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது.
சார், இப்போ நீங்க ஆல்ரெடி வந்து சின்னம்மா பேரவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சிக்கு வச்சு நடத்திட்டு இருந்தீங்க, அது நிறுவன தலைவராக இருந்தீங்க. அது என்னாச்சு?
அது வந்து 2019 நான் அந்தமா சிறையில் இருக்கும்போதே ஆரம்பிச்சது. சிறப்பாக செயல்பட்டேன். அப்போ வந்து 47 மாவட்டம் நான் வச்சுருந்தேன். ஒரு 10 லட்சம் தொண்டர்கள் இருந்தாங்க. நாளடைவில் அந்த அம்மா வந்து கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து நான் அரசியலை விட்டு விலகுறேன் என்று சொல்லும்போது எனது நிர்வாக தொண்டர்கள் எல்லாம் கொஞ்சம் அச்சப்பட்டாங்க. அதுலேருந்து ஒவ்வொருவரும் தனித்தனியாக பிரிஞ்சு போனாங்க. அதுக்கப்புறம் பல்வேறு கட்சிக்கு போனாங்க. மீண்டும் நான் இந்த இயக்கத்தை நடத்துறதுனால மறுபடியும் அதில் இருக்கிற நிர்வாகிகளே பாதி பேர் மேலே இப்போ என்கிட்ட வந்திருக்காங்க. இனிமேட்டு நாமும் இந்த கட்சியை தொடர, நம்ம வந்து ஒரு கட்சியில் ஒரு தலைவரை ஏற்றுட்டு அவர்கிட்ட நம்ம செயல்படுறதை விட நம்ம நிர்வாகி அத்தனை பேருடைய குணாதிசயங்கள் எனக்கு தெரியும். அதுக்காக வந்து சரி ஏன் நம்ம நடத்தக்கூடாது அந்த ஒரு நோக்கத்தில் இப்போ நான் இந்த கட்சியை ஆரம்பிச்சிருக்கேன்.
எதை நோக்கி பயணிக்கிறீங்க சார் நீங்க? ஒரு கட்சியோட கோட்பாடு என்ன, என்ன கொள்கை?
கட்சியுடைய கோட்பாடு வந்து ஜாதி மதம் இல்லை, என் மதம் சம்மதம். எங்களது லெட்டர் பேர்லேயே வந்து அந்த சிம்பிள் தான், எந்த ஒரு தலைவர் ஃபோட்டோவும் இருக்காது. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் அந்த சின்னத்தை தான் மையமாக வச்சுக்கணுமே தவிர எந்த கடவுள் படங்களோ இல்லை தேசிய தலைவர் படங்களோ அதில் இடம் பெறாது. என் மதம் சம்மதம் என்ற ஒரு குறிக்கோளோடு நாங்கள் அதை ஆரம்பிச்சிருக்கோம்.
சார், இப்போ நிறைய கட்சிகள் இருக்கு. பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக லேட்டஸ்டாக கூட விஜய் கூட ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. இப்போ நீங்க வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்க போட்டியிட எதுவும் முடிவு வச்சிருக்கீங்களா?
பாராளுமன்ற தேர்தலுக்கு போட்டியிடன்ற எண்ணம் எங்களுக்கு இல்லை.
ம்.
இருந்தாலும் யார் நல்லாட்சி தருவார்கள்னு சொல்லிட்டு எங்கள் நிர்வாகிகளோட கலந்து பேசி ஏதாவது ஒரு கட்சிக்கு, ஏன்னா நம்ம வாக்கு வீணாகக்கூடாது, அதனால் அந்த நோக்கத்தில் வந்து யார் சிறப்பாக ஆட்சி செய்வாங்க, யார் நமக்கு போனால் நமக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க, நம்மளுடைய நிலைமை தெரிஞ்சாலாக இருந்து அவங்களுக்கு நம்ம ஆதரவு கொடுக்கலாமே தவிர நாங்கள் எதுவும் நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்கிற எண்ணம் எங்களுக்கு இல்லை.
எம்எல்ஏ எம்பிஸ் எல்லாத்தையும் அமைச்சரெல்லாம் கூப்பிட்டாரு. லஞ்சம் லாவண்யம் இருக்கக்கூடாது, இந்த தண்ணி விற்கிற வேலை சாராயம் விற்கிற வேலைலாம் உடந்தையாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் எல்லா மினிஸ்டரு எல்லா எம்எல்ஏவுமே என்ன செஞ்சிட்டாங்க, ஐயா நீங்கள் படம் நடித்து பெரிய ஆளாக இருக்கிறீங்க, உங்களுடைய வசதி வாய்ப்பு போகிறோம், நாங்கள்லாம் இருக்கிற காடு கரையை வித்துட்டு வந்திருக்கிறோம், நீங்கள் ரொம்ப நெருக்கடி கொடுத்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறதுனால தான் அவர் என்ன செஞ்சார், அதுக்கு தலையை செஞ்சார். ஆனால் இந்த அளவுக்கு இப்போ ஊருக்கு ஊர் பாறை திறந்து, ஊருக்கு ஊர் கடையை திறந்து, ஊருக்கு ஊர் எல்லாத்தையும் குடிமகனை எல்லாத்தையும் குடிமகனாக்கி வைக்கிற இந்த அநியாயங்கள் எம்ஜிஆர் பீரியடில் இல்லை. சாராயம் விற்கி போலீஸு கண்டா சாராயக்காரன் ஓடுவான், ஆளுங்கட்சிக்காரன் வச்சுருந்தா கூட போலீஸு கண்டா ஓடுவான். ஸ்டேஷன் இங்கே இருக்குது, ஒரு கிராமம் வில்லேஜு டவுன் இங்கே இருக்குதுன்னா கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட தான் போய் விற்றுட்டு இருந்தான்.